ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இந்த ப தம்பி பேர் வந்து மெனோரன். இவனுக்கு வந்து ஆக்சுவலாக பர்த்டே நேற்றே இவங்க பாட்டி அற்புத செல்வி அக்கா பணம் கொடுத்து எனக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த அக்கா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. சம்பாதிக்கிற காசெல்லாம் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும் இலக்கியான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தன்னோட பேரன் பிறந்த நாளுக்கு அவனுக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லி நேற்றே வந்து எனக்கு பணம் அனுப்பி விட்டாங்க. நான் ரெண்டு கிலோ வந்து அரிசி பார்த்திங்கன்னா இந்த அரிசி எழுபது ரூபாங்க, ரெண்டு கிலோ வாங்கினேன். சிக்கன் ஒன்றரை கிலோ வாங்கினேங்க. அந்த அக்கா கொடுத்த பணத்துக்கு அதிகமாகவே நான் செலவு பண்ணி பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக சாப்பாடு போட்டேங்க. நான் எங்கள் மாமனாருக்கு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கே அஞ்சரை மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி அந்த குழந்த நல்லா இருக்கணுங்க, நீடூழி வாழணுங்க. அந்த அக்கா மனசு போல் அந்த குழந்தைகளும் நல்லா இருக்கணுங்க. அதுக்கப்புறம் சிக்கனை வேக வச்சு நம்ம தண்ணியை இருத்துட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பாட்டில் ஆற வச்சு கொஞ்ச நேரம் ஆற தாங்க வச்சுருந்தேன். அதுக்குள்ளே பற பறன்னு பறக்குறானுங்க. பறந்து எல்லாரும் பாத்திரத்துலேயே பாருங்கள், எல்லாருமே பாத்திரத்துலேயே சாப்பிட்றானுங்க. அவ்வளோ ப பறக்கிறானுங்க. சிக்கன் சாப்பாடு தான் இத்தனைக்கு நான் டெய்லி போடுறேன், ஆனால் பறக்கிறானுங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டேங்க. எல்லாருமே இந்த குழந்தைய வாழ்த்துங்க. நீங்களும் இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய நம்பர் நான் டேக் பண்ணுறேன். உங்கள் பிறந்த நாள், உங்கள் திருமண நாள், இல்லை உங்கள் வீட்டில் யாருக்கா யாராவது இறந்து போனவங்க நினைவு நாள், இந்த மாதிரி வந்து மனுஷங்களுக்கு செய்கிறத விட இந்த வாயில்லாத ஜீவனுக்கு செய்யுங்க. நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். நிறையா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய டாக் ரெஸ்கியூ பண்ணணும், நிறைய பார்க்கணும். பணம் இல்லாத ஒரே காரணத்தினால நிறைய விஷயங்களை நான் கடந்து போயிட்டுருக்கேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் நான் அடுத்து ரெஸ்கியூ தொடங்கணுங்க. உங்களால் முடிஞ்ச பண உதவி கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேச வேண்டியது இருக்குது. நான் அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டேன். ரொம்ப ரொம்ப லேட்டு. அற்புத செல்வி அக்கா எனக்கு என்னை மன்னிச்சிருங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால தான் அப்படி. Okay, thank you.